உதகை அடுத்த தலைகுந்தா பகுதியில் 9 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞரை கைது செய்ய கோரி 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் வில்லியம் வழங்கிடலாம். வணக்கம் வில்லியம், எவ்வளவு மணி நேரமாக இந்த மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது? காவல்துறை யாரேனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார்களா? அது குறித்து விவரிங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்துள்ளது தலைக்குந்தா என்னும் பகுதி. இந்த பகுதியில் வசித்து வருபவர் அஜித் என்ற இளைஞர். இவர் ஏற்கனவே கடந்த ஓராண்டுக்கு முன்பு 4 வயது சிறுமியை பாலியல் துன்பத்திற்கு ஈடுபடுத்தப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தற்பொழுது சிறையிலிருந்து மீண்டும் வெளியே வந்த அவர் நேற்று அதே பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் நேற்று இரவு அவரை கையும் களவுமாக பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த நிலையில் அவர் மீது நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வெளியில் வராத அளவுக்கு வழக்கை பதிவு செய்து அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தலைக்குந்தா என்னும் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் உதகை, கூடலூர், மைசூர் சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் கோட்டாட்சியர் மற்றும் போலீசார் தலைமையிலான அதிகாரிகள் அப்பகுதி மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் இறுதியில் அந்த அஜித் என்ற இளைஞர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் தற்பொழுது இந்த சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டுள்ளது.
நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.